எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க இல்லைங்களா, அதனால் வந்து யூனிஃபார்ம் எதுவும் போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு போகிறான் ஸ்கூலுக்கு. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குதுடா. பாய். என்ன காலையிலே பறிக்க ஆரம்பிச்சிட்டிங்க?
போன புளியங்காய் இருக்குது.
கொடுக்காப்புளி.
கொடுக்காப்புளி பறிக்கிறீங்களா?
ம்.
எப்படி உங்களுக்கு குருவிலாம் விட்டு வச்சுக்குது?
சின்னது போவா, அதுக்கு சீவனுக்கு சின்னது போகட்டும். அந்த கொய்யாக்காய் இருக்குது போய் பாரு, ஒரே காய் தான் சின்னத்தான் வச்சிருக்குது.
ஆமாண்ணா, நம்ம வீட்டில் தான் எல்லாமே சாப்பிட்றது. கொய்யாக்காயும் சாப்பிட்றது, கொடுக்காப்புளியும் சாப்பிட்றது.
இந்த சப்போட்டா காய் சாப்பிடு.
இனிப்பாக இருக்குதாங்க?
ம்.
ஆ கொடுங்க.
ம்.
ஆமாங்க, நல்லா இனிப்பாக இருக்குது. பரவாயில்ல, இத்தனை காய் பறிச்சு வந்துக்கிறாரு.
ம்.
மாமன் தான் பார்த்தேன். சரி வாழைக்காய் நேற்று போய் பார்த்தேன், ஏரியா பார்க்கல.
ஆ
500 வாழைக்காய் மேலே பழுத்துருக்கு தானே ஒன்று வெட்டி என்ன வந்து போகிறேன் அப்படி போகல.
அண்ணா, அந்த அங்கே தலைவல இருக்கிறதையும் போய் பார்த்துட்டு வாங்கண்ணா. அந்த வேலிக்கிட்ட இருக்கிறதுலையும் வாழைக்காய் பழுத்துருச்சான்னு பார்த்துட்டு வாங்க.
வாழைக்காயெல்லாம்
இது பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
தேண்ட காய் அது. இந்த இதெல்லாம் நல்லா திறந்து பாரு, வெடிச்சு போச்சுடா.
ஆ
பேர் நல்லா இருக்கும்.
இதுதான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. இவ்வளோ 1 கிலோ கொடுக்காப்புளி கொடுத்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்த இடத்துல சாப்பிட்டு முடிச்சிருவாரு. அப்படிதானே?
ம்.
எங்கள் அப்பா எங்கே கடைக்கு போனாலும் பார்த்தாருன்னா உடனே இவருக்கு இது வாங்கிட்டு வந்துடுவார், கோணப்பிள்ளைங்காய.
அதுக்கு தான் இந்த செடி நீ வச்ச செடி தானே.
இது வச்ச செடி தான், நல்லா இனிப்பாக இருக்குதுன்னு சக்கரை கொண்டு வந்து கொடுத்தான். அவங்ககிட்ட விதை வாங்க கொண்டு வந்து அதை போட்டு முளைக்க வச்சது தான்.
2 கிளை வெட்டி
சூப்பர். காலையிலேயே விவசாயத்துக்கு வந்தாச்சு. காலையிலேயே நம்ம தோட்டத்து பணிகளை பார்க்கறதுக்கு வந்தாச்சு. பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க.
இந்தா இந்தா சாப்பிட்டுட்டே போ.
சாப்பிட்டுட்டே போட்டுமா?
ம்.
கொண்டாங்க, சோப்பில் போட்டுக்கிறேன்.
இந்த இடத்து வர நாரும் எப்படி நான் அறுத்து எடுத்து.
இருக்கணும்.
இந்த பக்கம் சாச்சி இந்த பக்கம்.
இப்படி சாச்சில் தண்ணி கட்டி போடுறேன் இன்னைக்கு.
உடையுது உடையுது.
ஆனால் கொஞ்சம் ஈரம் விட்டு பிடுங்கண்ணா,
இல்லை, இன்னைக்கு தண்ணி இன்னைக்கு மொய் மொய் தான் கட்டணும். ரொம்ப வத வதனாலும் இதே கிளை மண் பிடிச்சிக்குது.
ஆ துடைக்க முடியுதுலக்கா கிழங்கு.
அது பாரு, ஒரு கிழங்கு எடுத்துருக்குது.
பழ பழம் தாங்க நல்லா இருக்குது கொஞ்சம் மண் துடைக்கிறதுக்கும்.
கிழங்கு ஒடிஞ்சு போச்சு.
இல்லை ஈரம் எல்லாம் எங்கே இருக்குது, இங்கே தான் போகாது.
கிழங்கு ஒடிஞ்சு போச்சுக்கா. இன்னைக்கு வந்து ஒரு 30 கிலோ கிழங்கு கேட்டிருக்கிறாங்க.
இதில் வந்து
அதனால தான் எல்லாம் பிடுங்கி வச்சிட்டு இருக்காங்க.
இந்தப்பா.
இந்த
கிழங்கு விற்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ எல்லாருமே ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 3 நாளில் தீந்துருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சிப்ஸு கடைக்காரங்களுக்கு கொஞ்சம் கிழங்கு பெருங்கிழங்கா போட்டு விடு.
அப்படிதாங்க.
நம்ம வேவிச்சு சாப்பிட்றவங்களுக்கு வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் சின்ன கிழங்கா கூட போட்டு விட்டுரு. தைவான் பிங்க் கொய்யா இன்னைக்கு ஒரு 4 கொய்யாக்காய் காய்ச்சிருக்குது, பறிச்சுட்டு போயிடலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி கட்டி எருவு கொஞ்சம் போட சொல்லலாம். நல்லா மழை வர வர மாதிரி இடி இடிக்குது. 3 காய்க்கு பறிச்சாச்சு. இது கூட நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்குது. இன்னும் நாளை கூட பிச்சுக்கலாம். இந்த மாதிரி தலை மட்டும் காயுது, இலை மட்டும் கருவுது. அப்படியே கொஞ்சம் எருவு கொட்டி கொஞ்சம் நல்லா இது பண்ண சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் போட சொல்லலாம். ஓகேங்களா? இன்னைக்கு வீட்டுக்கு பின்னாடி தான் தண்ணி கட்டுறாங்க, அதை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். ஆனால் மழை பெய்யறதுக்கு நல்லா இடி இடிக்குது. இடம் ஃபுல்லாக வந்து ஜல்லி கொட்டி வச்சுருந்தோம், சும்மாவே கிடந்துச்சு. இந்த இடத்த வந்து சரிப்படுத்தாமல் வச்சுருந்தோம். இப்போ தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அதனால் இதில் மஞ்சள் ஊனாமல் இதில் வந்து மீதி இருக்கிற வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை ஊனிடலாம் அப்படின்ட்டு நான் இப்போ தண்ணி கட்டி கொஞ்சம் ஊனிடலாம். மஞ்சள் எதுவும் இல்லை ஏங்கண்ணா?
இருக்குது கொஞ்சம் அதே சட்டை மட்டும் போனானா அப்படின்னு சொல்லி பயிற்சி.
ஆனால் அந்த காடுங்களில் மஞ்சள் வந்த அளவுக்கு இந்த காடுல வரலதானண்ணா?
இது மண்ணே நுரைச்சா போயிடுச்சு. இந்த கிழங்கு ஆமாம், நுரம் மண்ணு தான்.
நொரம்பு மண்ணாங்கண்ணா,
அதில் இருந்து இப்படி அந்த காக்காய்க்கு நுரம் மண்ணு.
நொரம்பு மண். அதனால மண் பொல பொலன்னு இல்லை.
இந்த இது ஆ
மண் பொல பொலன்னு இருந்தால் நல்லா கிழங்கு நல்லா இறங்கும்.
ஆ
அதனால தான் கொஞ்சம் கிழங்கு நல்லா இறங்கல. பார்க்கும்போது தெரியுது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது.
செடி கொஞ்சம் கரைஞ்சிக்கிட்டு வருது. இது பாரு நல்லா இருக்குதா?
இந்த பக்கம் மண் நல்லா இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க. செடி பார்க்கும் போதே தெரியும்.
இந்த நல்லா இருக்குது.
பார்க்கலாம், நமக்கு என்ன வருதோ அதுதானே வரும். இது முத வெள்ளாமை நமக்கு, அதனால தான் நமக்கு வந்து இப்படி இருக்கு. பார்க்கலாம், வர்றது வரட்டும். இல்லை போனது அவரைக்கொட்டை விரைச்சோம். இந்த ட்ரிப் இது ரெண்டாவது வெள்ளாமை மஞ்சள். இந்த கரையில் ஊனின வெங்காயம்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா முளைச்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. வாய்க்காலில் மட்டும்தான் ஊனிருக்கிறோம். ஏன்னா மஞ்சள் காட்டில் ஊன வேணான்னு சொல்லிட்டு மஞ்சள் காட்டில் எதுவும் ஊனலை, வாய்க்காலில் தான் ஊனணும். அதுவே பாருங்க ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குது. நெடுக்குள்ளேயும் நல்லா வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ ஊன்றாங்க, போய் பார்க்கலாம்.
வெங்காயம் நல்லா இருக்குதா மணி?
அக்கா ஒவ்வொன்று இதாகிக்கிச்சு.
ஒவ்வொன்றும் சருக்காட்டம் போயிருச்சு. சரி அப்பா, இது கூட வந்ததெல்லாம் முளைச்சி எவ்வளோ பெருசாயிருச்சு. இது நல்லா இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்கிறோம்ல, அதனால தான்
ஆ சரி.
இடத்த ரெடி பண்ணி ஊன்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகிப்போச்சு.
ம்.
ஓகே, இந்த ட்ரிப் ஊனிட்டாங்கன்னா வெங்காயம் எல்லாம் முடிஞ்சுது. இருக்கிற வெங்காயத்தை எல்லாத்தையும் ஊனியாச்சு. அப்படியே நம்ம உள்ளார காட்டுக்குள்ளார போய் அப்படியே காட்டை சுற்றி பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு போயிடலாம். வந்ததே வந்தோம். நம்ம சொர்ண சுகந்தம் இந்த செடியில் இருக்கிற இலைய கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம். இது வந்து நம்ம சாம்பிராணி செய்யறதுக்குங்க. இது வந்து பட்டை லவங்கம், ஆல் ஸ்பைசஸ், அந்த வாசம் தான் அடிக்கும் இந்த தலையில. நம்ம எப்படி பிரியாணி இலை போடுறோமோ அதே போல தாங்க இது. இது போட்டோமாக்கா அந்த வாசம் தான் அடிக்கும். இதுதான் போட்டு சமைக்கலாம் நம்ம. இது நம்ம இது போடுறோம் இல்லைங்களா, சாம்பிராணி செய்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் இந்த இலையை கொண்டு போய் காய வச்சு, நம்ம ஏற்கனவே காய வச்சிருக்கிறோம் இல்லையா, அது கூட போட்டு காய வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் இதை கொண்டு போயிடலாம். இன்னைக்கு நைட் டிஃபன் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேனாக்கா, வெண்டைக்காயை வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு, அதுவும் சப்பாத்திக்கு எப்படா வெண்டைக்காய் வச்சு சாப்பிட்றது அப்படின்னு நினைப்பீங்க. வடநாட்டு சைடு செய்கிற குழம்பு தான் இது. ஏன்னா நம்ம வந்து கிரேவி செஞ்சு அதில் பன்னீர் போடுவோம். பன்னீருக்கு பதிலாக இவங்க வெண்டைக்காயும் பெரிய வெங்காயத்தையும் போடுறாங்க. சரி, நாமளும் தான் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்க, வெண்டைக்காயை கட் பண்ணி வதக்கி வச்சாச்சு. நம்ம இப்போ அந்த மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்க, பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, அதுக்கு முந்திரி, இவ்வளோதான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து கிரேவியில் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வதக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா முதல்ல வதக்கி கிரேவியாக முதல்ல அரைச்சிக்கணும் நம்ம, சரிங்களா? அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக தான் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே. என் பையன் சொல்கிற மாதிரி அங்கே போனதுலேருந்து அந்த மாதிரியே சமைச்சிட்டு இருக்கிறியாமா அப்படிங்கிறான். ஆனால் டேஸ்ட் நல்லா தாங்க இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி சமைக்கிறேன். இப்போ இதில் கூட சீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்திட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் 2 வெங்காயம் போட்டுக்கேன். இதெல்லாம் நம்மளோட அளவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சரிங்களா? முந்திரி கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஏன்னா முந்திரி கொஞ்சமாவது வறுக்கணும்ல, வறுபடணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வறுபடட்டும். அவ்வளோதான். தக்காளி, இது நம்ம வீட்டு தக்காளி, அதையும் சேர்த்து போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது கூடயே கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இது நல்லா வதங்கிடுச்சுனாக்கா இதை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிற வேலை தான். சரிங்களா? இதை வதக்கிட்டு காட்டுறேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்படியே ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டு வச்சிடலாம். நல்லா வதக்கியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் அதுக்குள்ளார. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கணும். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. மசாலா கொஞ்சம் எடுத்து போட்டுறேன். மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, கடைசியாக நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே போட்டுட்ருங்க. அப்போ தான் கரிஞ்சி போகாமல் இருக்கும். எல்லா மசாலாவும் போட சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு 2 மசாலா மட்டும் போதும் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் கறி மசாலா, மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இது மட்டும் போதும் நம்ம போடுறதுக்கு. கறி மசாலா இது வந்து கறி மசாலா. வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இந்த மாதிரி மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்த்தல பாருங்க. அப்படி சேர்த்தாம செய்கிறது தான் இந்த கிரேவி. சரிங்களா? இப்போ இந்த மசாலாவை போட்டுடலாம். இதுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம்லாம் எதுவுமே போட தேவையில்லை. ஏன்னா முந்திரி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அதெல்லாம் எதுவுமே போட கிடையாது. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை எடுத்து போட்டுடணும். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வேலையே முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே கடைசியாக கஸ்தூரி மேத்தியும் கொத்தமல்லி தலையும் போடணும். அதனால் இப்போ இது ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம வெண்டைக்காய் எடுத்து போட்டுடலாம்.
வெண்டைக்காய் பாருங்க, நீங்கள் இன்னும் கூட ஜாஸ்தியாக வெண்டைக்காய் போட்டுக்குங்க. நிறக்க வெண்டைக்காய் தான் இருக்கணும். நான் கம்மியாக போட்டிருக்கிறேன், நான் நிறக்க போட்டுக்குங்க. வெண்டைக்காய் கூட பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சின்ன பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் இது கூட இப்படியே சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். நம்ம கேரட்டு பீன்ஸு இதெல்லாம் போட்டு நாம் குழம்பு வைப்போம் கிரேவியாக. ஆனால் அவங்க வைக்கிற கிரேவி பார்த்தீங்களா? இன்றைக்கி என் பையன் வந்தால் ஒரு 4 நாள் நீ வடநாடு போனதுக்கு நீ இந்த மாதிரி என்னை கொடுமைப்படுத்துறிய, இன்னும் அங்கேயே நீ குடித்தனம் இருந்தேன்னா இதெல்லாம் என்ன பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நமக்கு குறையே இல்லை, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு வைக்கிற கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அவங்க என்ன அதையவே 3 நேரமும் சாப்பிட்றாங்க. காலையில், மத்தியானம், நைட்டு இப்படி சாப்பிட்றாங்க. நம்ம நைட்டுக்கு ஒரு நேரத்துக்கு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோமாக்கா நமக்கு கரெக்டாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்ல புதுசு புதுசாக டிஷ்ஷு நம்ம செஞ்சு கொடுக்குறாங்க. கொஞ்சம் தான் உப்பு பத்தல போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த கசூரி மேத்தி கொஞ்சம் முன்னாடியே போட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் தாளிக்கும் போதே போட்டுறாங்க. அப்போ தான் அந்த வாசம் இறங்குன்னு. நாம் இப்போ கடைசியாக போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வெந்து கொஞ்சம் எண்ணெய் மேலே வரட்டும், அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வச்சிட்றேன் நான். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாலே நமக்கு கிரேவி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? வெண்டைக்காயை ஒரு சப்பாத்தி கிரேவியாக இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்குறோம். சூப்பராக. வெண்டைக்காய் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கணுங்க, நான் தான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். எப்படி இருக்க போதோ தெரியல அப்படின்ட்டு தான் கம்மி பண்ணேன். ஆனால் வந்து சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வெண்டைக்காய் போட்டுக்குங்க நீங்கள். இது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு மாவும் பிணைஞ்சு வச்சுட்டேன். அவ்வளோதான், சாப்பிடும்போது சுட்டு கொடுத்துடலாம். ஓகே, இன்றைக்கி டின்னர் எங்களுக்கு இதுதான். எப்படிங்க இருக்குது கிரேவி?
ம், சூப்பராக இருக்குது.
நான் கூட புதுசாக வைக்கிறமே எப்படி இருக்க போதோ நினச்சேன். ஆனால் வந்து வெண்டைக்காய் போட்டு வச்சது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு நினச்சேன். எப்படிங்க இருக்குது?
செம்மையாக இருக்குது.
சரி, அப்புறம் நீயும் மகனும் அப்புறமேட்டுலாம் கிண்டல் கிறிசு பேசக்கூடாது. நல்லா இருக்குதுன்னு நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்கள், அப்போ தான் மறுபடியும் மறுபடியும் செய்ய முடியும்.
நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
சரி, உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாரு. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குதுங்கிறாரு.
ம்.
சரிங்களா? நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய். இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம்.